மீண்டும் நாடு முழுவதும் மின்வெட்டு. ஐக்கிய அரபு ராச்சியம் பறந்தார் anura. மாகாண சபை தேர்தல் திகதி, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. நாட்டில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், பிரதமர் எடுத்துள்ள தீர்மானம். கனடாவில் வேலை தேடுபவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். லிட்டோ எரிவாயு விலை திருத்தம், நிதியமைச்சு எடுக்கவுள்ள முடிவு. அதிகாலையில் கோர விபத்து, கொழும்பு நோக்கி பயணித்த நான்கு பேர் பலி, இருபத்தி எட்டு பேர் படுகாயம். நானுஓயா பதுளை இடையிலான புதிய தொடருந்து சேவை ஆரம்பம். யாழில் நெகிழ்ச்சி சம்பவம், ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் நாய். கனடாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் பலி. மின்சார தடையை தொடர்ந்து மின்சார விநியோக அமைப்பில் ஏற்பட்டுள்ள நிலைமையை நிர்வகிக்க இன்று மற்றும் நாளை ஆகிய நாட்களில் ஒன்றரை மணி நேர மின்வெட்டை நடைமுறைப்படுத்த இலங்கை மின்சார சபை முடிவு செய்துள்ளது. அதன்படி பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ளடங்கிய பல பிரிவுகளில் இந்த மின்வெட்டு மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இதற்காக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் ஒப்புதல் செய்யப்பட உள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக அரசுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி anura திசாநாயக்க இன்று ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு புறப்பட்டுள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சைட் அல் நஹானின் அழைப்புக்கு இணங்க ஜனாதிபதியின் இந்த விஜயம் அமையவுள்ளது. இந்த விஜயத்தின் போது ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட உள்ளதுடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துணைத் தலைவரும் பிரதமருமான ஷேக் முகமது பின் சைட் அல் மக்தூமையும் சந்திக்க உள்ளார். மேலும் மாநாட்டில் பங்கேற்கும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடன் இருதரப்பு சந்திப்புகள் நடத்தப்படும். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் உலகளாவிய முன்னணி நிறுவனங்களில் பல தகமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி anura திசாநாயக்க கலந்துரையாட உள்ளார். இவ்வருட இறுதியில் அல்லது அடுத்த வருட முற்பகுதியில் மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரும் கடற்தொழில் மற்றும் நீரியல் வள வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனா நாட்டின் உதவியில் உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் யாழ் மாவட்ட கேட்போர் கூடத்தில் மாவட்ட செயலாளர் பிரதீபன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சீனாவின் சகோதர பாசம் தொடர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பீடம் வந்து எண்பது நாட்களுக்கு மேலாகின்றது. இக்கால பகுதிக்குள் நாட்டை கட்டி எழுப்பும் பயணத்துக்கான அடித்தளமிடப்பட்டு வருகின்றது. இதற்குரிய ஆணையை வழங்கிய மக்களுக்கு எமது நன்றிகள். யாழ் மக்களும் தேசிய மக்கள் சக்தியை முதன்மை கட்சியாக தெரிவு செய்துள்ளனர். அதற்காக மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல் உட்பட ஒட்டுமொத்த நாட்டையும் மேம்படுத்துவதற்கான திட்டமே தூய்மை ஸ்ரீலங்கா திட்டமாகும்.
அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் கீழ் வரும் மாகாண சபை முறைமையை நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தர தீர்வு என நாம் நம்பவில்லை. எனினும் மாகாண சபை முறைமையை நமக்கு கிடைத்த உரிமையாக தமிழ் மக்கள் நம்புகின்றனர். எனவேதான் மாகாண சபை முறைமையின் மீது கைவைத்திருக்காதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை முறைமையை அர்த்தமுள்ள முறைமையாக மாற்றியமைப்போம். இவ்வருடத்துக்குள் அல்லது அடுத்த வருட முற்பகுதியில் அதற்கான தேர்தல் நடத்தப்படும். சிறுபான்மையின மக்கள் உட்பட நாட்டு மக்களின் உரிமைகளை நிலைநாட்டுகின்ற புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும். அதேவேளை மக்களுடன் கலந்துரையாடி நாட்டில் மீண்டும் இனவாதம், மதவாதம் ஏற்படாத வகையில் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பிரபல பாடசாலைகள் மற்றும் தனியார் பாடசாலைகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்படாவிட்டால் மாணவர்கள் குறைவாக உள்ள பாடசாலைகள் மூடப்படுவதை தவிர்க்க முடியாது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் தொழிற்சங்க ஒன்றியத்துக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு பிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவடைந்தமை தொடர்பாக தகவல்களை முன்வைத்து அரசு பாடசாலைகளில் மாணவர்கள் சேர்க்கை படிப்படியாக குறைந்து வருவது தொடர்பான உண்மைகளையும் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒரு வகுப்பில் மாணவர்களின் எண்ணிக்கையை முப்பத்தி ஐந்துக்கும் குறைவாக வைத்திருக்கும் யோசனையை பரிசீலித்து வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆசிரியர் மற்றும் அதிபர் சங்கத்துக்கு அறிவித்துள்ளார். அத்துடன் ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை முப்பத்தைந்தாக கட்டுப்படுத்தும் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு செல்லாது என்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கனடாவில் தற்போது வேலைவாய்ப்புகள் அதிகரித்து வருவதாகவும் ஜனவரி மாதத்தில் மாத்திரம் எழுபத்தி ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதனால் கனடாவில் வேலையின்மை விகிதம் எதிர்பாராத விதமாக சரிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் வேலையின்மை விகிதம் ஆறு தசம் ஆறு சதவீதமாக பதிவாகியிருந்த நிலையில் அதற்கு முந்தைய மாதத்தில் ஆறு தசம் ஏழு சதவீதம் என பதிவாகியிருந்தது. கடந்த டிசம்பரில் இந்த எண்ணிக்கை தொன்னூற்றி ஓராயிரம் என இருந்தாலும் தற்போதைய நெருக்கடியான சூழலில் எழுபத்தி ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் என்றே கூறப்படுகிறது. மேலும் கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டு பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான வேலைவாய்ப்பு ஒன்று தசம் ஒன்று சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவில் வேலையின்மை விகிதம் பதினான்கு தசம் இரண்டு சதவீதத்தில் இருந்து பதிமூன்று தசம் ஆறு சதவீதமாக குறைந்தது. நிரந்தர ஊழியர்களுக்கான சராசரி மணி நேர ஊதிய வளர்ச்சி மூன்று தசம் ஏழு சதவீதமாக இருந்தது. இது டிசம்பரில் திருத்தப்பட்ட மூன்று தசம் எட்டு சதவீதத்தில் இருந்து சற்று குறைவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கனடாவில் புதிய குடியேற்ற திட்டங்கள் மூலம் பிற நாட்டினருக்கு நிரந்தர குடியுரிமை வேலை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தொடர்பில் அந்நாட்டின் குடியேற்றம் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க்ஸ் மில்லர் புதிய திட்டங்களை அறிவித்துள்ளார். திறமையான தொழிலாளர்களை நாட்டின் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஈர்ப்பதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
லிட்டோ நிறுவனம் எரிவாயு விலை திருத்தத்துக்காக சமர்ப்பித்த பரிந்துரை தொடர்பான நிலைப்பாடு இன்று அறிவிக்கப்படும் என்று நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. உலக சந்தை விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையை திருத்துவதற்கான ஒப்புதல் பெறுவதற்கான பரிந்துரைகளை லிட்டோ நிறுவனம் நிதியமைச்சிடம் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்திருந்தது. அதன்போது எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதியமைச்சின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இதுவரையிலும் எரிவாயு விலை திருத்தத்துக்கான ஒப்புதல் கிடைக்கவில்லை என லிட்டோ நிறுவனம் நேற்று அறிவித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் விலை திருத்தம் தொடர்பாக நிலைப்பாட்டை நிதி அமைச்சு இன்று வெளியிடவுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் லிட்டோ திருத்தத்துக்கு ஏற்ப புதிய விலைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று லாஃப் நிறுவனமும் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. குருநாகலில் இன்று அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தோரிய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்து மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களுக்குள் பெண் ஒருவரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். நானுஓயா மற்றும் பதுளைக்கு இடையிலான எல்ல ஒடிசி நானுஓயா என்ற புதிய தொடருந்து சேவை இன்று முதல் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நானுஓயா புகையிரத நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற விசேட சமய வழிபாட்டு நிகழ்வின் பின்னர் தம்பிக்க யசுந்தர தலைமையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள பயணிகளின் சுற்றுலா தேவையின் அடிப்படையில் இந்த தொடருந்து சேவையை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இந்த தொடருந்து செவ்வாய்க்கிழமையை தவிர வாரத்தின் ஒவ்வொரு வார நாட்களிலும் காலை எட்டு பத்திற்கு நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும், பிற்பகல் ஒரு மணிக்கு பதுளையிலிருந்து கண்டிக்கும் இயக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதல் வகுப்பில் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கு ஏழாயிரம் ரூபாவும், இரண்டாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கு ஆறாயிரம் ரூபாவும், மூன்றாம் வகுப்பில் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கு ஐயாயிரம் ரூபாவும் பெற்றுக் கொள்ளப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழில் தாயை இழந்த ஆட்டுக்குட்டிக்கு நாயொன்று பால் கொடுக்கும் நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ் தென்மராட்சி எழுதமட்டுவாழ் கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. தாய் ஆடானது குட்டி ஈன்ற பின்னர் உயிரிழந்த நிலையில் அண்மையில் குட்டி ஈன்ற நாய் தாயை இழந்த ஆட்டுக்குட்டியின் பசியை பாலூட்டி போக்கி வருகின்றது. குறித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் யாழ் மக்களால் அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. கனடாவின் ஒன்றியோ மாகாணத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளனர். மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எண்பது வயதான ஆண் ஒருவரும் எழுபத்தி ஏழு வயதான பெண் ஒருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் இருவரும் ஒன்றியோவின் மிட்லாண்ட் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இருவரும் உறவினர்களா என்பது பற்றி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த விபத்து தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.